SabarimalaAyyappan கோவில் இன்று நடை திறக்கப்பட உள்ள நிலையில் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சங்களை விவரங்களுடன் பார்க்கலாம்.
கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் குறித்து தகவல்களை காணப்போகிறோம். இந்த செய்தியில் பக்தர்கள் இருமுடி இல்லாமல் கொண்டு வர வேண்டிய மற்றும் கொண்டுவரக்கூடாத பொருட்கள் பற்றிய புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை தேவஸ்தானம் வெளியிட்டுள்ளது. தேவஸ்தானத்தின் அறிவுறுத்தலின்படி அரிசி, நெய், தேங்காய், தண்ணீர், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, காசு போன்றவற்றை பக்தர்கள் எடுத்துச் செல்லலாம். அரிசி குறைந்த அளவில் கொண்டு வரலாம், அதிகமாக கொண்டு வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முக்கியமாக பன்னீர், அகர்பத்தி, சூடம் போன்றவற்றை கொண்டு வரக்கூடாது. ஏற்கனவே இந்த பொருட்களை தடை செய்ய வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு தேவஸ்தானம் இதை முற்றிலும் தடை செய்துள்ளது. அடுத்து பக்தர்களின் வசதிக்காக சபரிமலையில் புதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதிகமான பக்தர்கள் வருகையால் ஏற்பட்ட இடையூறுகளை தவிர்க்க தேவஸ்தானம் 3000 பேர் நிற்கும் அளவுக்கு ஒரு நிரந்தர ஷெட் அமைத்துள்ளது. இதற்கு முன்பு இது தற்காலிகமாக இருந்தது. மேலும் 4 புதிய நடைபந்தல்கள் அமைக்கப்பட்டு அவற்றில் 4000 பேர் நிற்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. குடிநீர் வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதற்காக சுடுதண்ணீர் பைப்லைன் மூலமாக வழங்கப்படும். இதனால் பக்தர்கள் தமக்காக வழங்கப்பட்ட சீல் பாட்டில் மூலம் சுடுதண்ணீரை எடுத்துச் செல்ல முடியும். திரும்ப வரும்போது இந்த பாட்டிலை திருப்பித் தர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டாக் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முன்பதிவுக்கு 2 மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யலாம். இதற்காக 70,000 பேர் வரை அனுமதிக்கப்படுவார்கள். திட்டமிட்ட நேரத்திற்குப் பிறகும் 10,000 பேர் வரை அனுமதி பெற திடீர் பதிவு வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு டிரைவிங் லைசென்ஸ் உள்ளிட்ட பிற ஆவணங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது ஆன்லைன் முன்பதிவுக்காக ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றங்களை பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டுமென தேவஸ்தானம் அறிவுறுத்தியுள்ளது.
மேலும் குற்றாலத்தில் உள்ள சிறந்த அறைகள் மற்றும் குற்றாலம் பிரதான அருவிகளின் நிலவரத்தை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Courtallam News பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.